சப்பாத்தி இன்னைக்கு சொன்ன இருக்கீங்க, வெந்துருச்சு அதுக்குள்ள.
எஸ், சப்பாத்தி. சப்பாத்தியும்
ஆ, சப்பாத்தியும் பிரியாணியுமா?
கொஞ்சம் புலாவ், பீ ரைஸ், பட்டாணி ரைஸ்.
இந்த ரைஸு
பட்டாணி ரைஸ்.
கரெக்டாக சொல்லுங்கள், வேறு மாதிரி கேட்குது. ம், பசி மயக்கத்துக்கு வரமாட்டேங்குது, போடுறது பேச வர மாட்டேங்குது, போட வர மாட்டேங்குது. சப்பாத்தி கூட அடம் பண்ணுது பாரு பாரு, ஒழுங்காக வருதான் பாரு. சப்பாத்தி மட்டும் பூரியுமா?
சப்பாத்தி பூரி வேணுமா என்ன நேரத்துக்கு?
வேண்டாம் கேட்டேன். இதுக்கு தொட்டு கடிக்க என்ன சப்பாத்திக்கு? நேற்று வச்ச சிக்கன் கிரேவியா?
நல்லா தான் இருக்கும். நீங்கள் இப்படி சும்மா சும்மா சொல்லி சொல்லி ஏமாத்துறீங்க.
இன்றைக்கி வச்சுருக்க மட்டன் கிரேவியா? இன்றைக்கி வச்சுருக்க மட்டன் கிரேவியா?
இன்னைக்கு வந்து பட்டர் பீன்ஸ்.
இன்றைக்கி வியாழக்கிழமை,
மங்களகரமான நாள்.
மங்களகரமான நாள். நானும் தொட மாட்டேங்கிறேன். ம், கொஞ்சம் ஸ்பீடாக தான் தைக்கிறது. மாமியார் ட்ரைனிங் பத்தலை. ம் ம் நான் மட்டும் நாற்றுலாம் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருப்பேன், எப்படி ஸ்பீடாக தைக்கிறது. ஐயோ, தொண்டை உள்ளே போகுது. ஆச்சு, உள்ளே போயிட்டு வரமாட்டேங்குது. பசி மயக்கத்தில் வரமாட்டேங்குது.
சரி, சாப்பிட்றீங்களா?
ம் ம் சரி, சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
கொண்டு வாங்கோ ஐட்டங்களை.
ம்.
இன்றைக்கி என்னமோ ஒன்று வாங்கின ஒன்று ஃப்ரீன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
அப்படியா?
ஆ, நீங்கள் அப்படியே சொன்னீங்க, ரெண்டு ஐட்டம் சொன்னீங்களே.
அது என்னது? ஓ ஆமாம்.
இப்போ சப்பாத்தின்னு வச்சுருக்கீங்க, அது இன்னொரு ஐட்டம் ரெடியாக இருக்கா?
ம் ம் ம்.
அப்படியா? குருமா என்ன பண்ணியிருக்கீங்க?
குருமா வந்து டபுள் பீன்ஸ் இல்லை, பட்டர் பீன்ஸ்.
இப்போ பாரு, பட்டர் பீன்ஸே போட்டு தள்ளுறீங்க. வேறு பீன்ஸே கிடைக்கிறது இல்லை உங்களுக்கு உங்கள் ஊரில்?
அதுதான்ப்பா உடம்புக்கு நல்லது.
அப்படியா? பட்டர் பீன்ஸ் கூட வேறு என்ன போட்டிருக்கீங்க?
உருளைக்கிழங்கு.
அப்புறம் இதான் பட்டர் பீன்ஸா?
ம்.
அப்புறம்
அப்புறம் என்ன?
ரெண்டு ஐட்டம் தானா? ஒரு பட்டர் பீன்ஸு, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா சப்பாத்திக்கு.
எஸ் எஸ்.
நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, இதை சாப்பிட்டு எப்படி நான் அது என்ன பார்த்து என்னமோ பார்த்து சொன்னீங்க, என்ன பார்த்து?
பட்டாணி பாத்து, பட்டாணி புலாவ்.
பட்டாணி பாத்து எப்படி சாப்பிட்றது?
அப்படிதான்.
இதே நல்லாயிருக்கு இந்த சப்பாத்திக்கும் இந்த குருமாவுக்குமே.
ம்.
பேசாமல் இதே கொடுத்துங்க, சாப்பிட்டேனே. அது சாப்பிட்டு தான் ஆகணுமா?
ஓகே, அது உங்களோட இஷ்டம்ப்பா.
பட்டர் இல்லை கேட்குறேன், அது சாப்பிட்டு தான் ஆகணுமா கம்பல்சரியா?
கம்பல்சரிலாம் இல்லை, நீங்கள் சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம், வேண்டான்னா வேண்டாம்.
ஆ ம், வேணாடி போயிடலாம்.
எஸ்.
சரி, பரவாயில்ல, ஏதோ செஞ்சுருக்கீங்கோ கஷ்டப்பட்டு.
ம்.
நான் அட்லீஸ்ட் சும்மா அப்படி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம்.
ஓகே, கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சமாக போதும், லைட்டாக போடுங்க. நிறையா அள்ளி போட்டாங்கம்மா. இதையும் சாப்பிட்டு அதையும் சாப்பிட முடியாது. அதுக்கு இதே குருமா தானே?
எஸ்.
சேம் குருமா.
எஸ்.
வேறு எதுவும் தனியாக கிடையாது.
ம்.
இந்த பட்டாணி பாத்திரம் வேறு என்ன இருக்குது? பச்சை பட்டாணி வேறு என்ன இருக்குது?
அது மட்டும்தான்.
அது மட்டும் தானா?
எஸ்.
ஸோ இன்றைக்கி வந்து சப்பாத்தி, பட்டர் பீன்ஸ் குருமா, கூட வந்து ஒத்துழைப்புக்கு பட்டாணி பாத்து.
ம். ம். ம்.
சரியா?
ஒரு ஒத்தாசை.
ஒத்தாசை. சரி, இன்றைக்கி வந்து ஒத்தாசை வந்து பட்டாணி பாத்து.
ஒத்தாசை. பட்டாணி பாத்து.
ஓகே.
ம்.